Welcome to நம்ம சினிமாஸ். இப்போ கூலி படத்தை வச்சு செஞ்சு கடாசிடலான்னு முடிவு பண்ணியிருக்கேங்க. சரி, இந்த படத்தை பற்றி பேசிடுவோம். படத்தில் ப பார்த்தீங்கன்னா ரஜினி வந்து கூ- கூலி தொழிலாளி. அதாவது படத்தில் வந்து கூலி ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கூலி தொழிலாளியாக இருந்திருக்கிறாரு ஹார்பரில். இவர் வந்து எப்படின்னா முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கூலியாக இருந்தவர் இப்போ வந்து ஒரு பெரிய மேன்ஷன் கட்டி அதை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாராம். இப்போ சாதாரண மூட்டை தூக்குற ஆளே வந்து ஒரு சி- இந்த காலத்துல வந்து ஒரு சின்னதா ஒரு வீடு கூட வாங்க முடியல. இவர் அவ்வளவு பெரிய மேன்ஷன் கட்டி க- கட்டி இருக்கிறாரு அப்படின்னா வந்து கொஞ்சம் எப்படிதான் தெரியல. எப்படி இப்படி எல்லாம் காட்டுனீங்க அதான் எனக்கே தெரியல.
ஏன் திமுங்களா எப்படி?
ஆ? அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேங்குது.
சரி, இது ஓகே. நண்பனை வந்து கொன்னுடுறாங்க. அதாவது நண்பன் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, நண்பன் கொல்லப்பட்ட விஷயம் வந்து தாமதமா தெரிஞ்சு அவரை பார்க்க வீட்டுக்கு வந்து வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் வந்து மாலையை போட வர்றாரு. ஸ்ருதிஹாசன் வந்து வீட்டை விட்டு வெளியே போங்க அப்படின்னு சொல்றாங்க. நண்பனை கொன்னவனை நான் பழி வாங்காம விட மாட்டேன், அவனை வந்து நான் கண்டுபிடிக்காம விட மாட்டேன் அப்படின்னு சபதம் எடுத்துட்டு நம்ம ஹீரோ போறாரு. சரி, இப்போ ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு அப்படின்னா பக்கத்துலயே வச்சுக்கணும். ம் அவரை வந்து சாக விட்டுருக்க கூடாதுல்ல. ம் இந்த இடத்துல ஏன் இப்படி மிஸ் பண்ணீங்க?
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களம்மா?
சரி, ஓகே. இப்போ எதனால செத்தாரு அப்படின்னு ஒரு பிளாஷ்பேக் வரும். ஃபேமிலியோட நல்லா சந்தோஷமா இருப்பாரு. இவரு நம்ம சத்யராஜ் பாத்தீங்கன்னா முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கூலியா இருந்தவர் முப்பது வருஷம் கழிச்சு சயின்டிஸ்டா மாறிட்டாராம். ம் அதாவது ஒரு ஏமாத்துறதுல ஒரு நியாயம் இருக்கணும். சினிமால நம்ம வந்து எ- எது சொன்னாலும் நம்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் இந்த மாதிரி எடுத்து வச்சிருக்கிறாரு.
ஏண்டா கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா?
சரி, சயின்டிஸ்டா இருந்து ஒரு சே அதாவது ஒரு போன எரிக்கிற ஒரு சேரை கண்டுபிடிச்சிருக்கிறாரு. சரி, அந்த சேரை பார்த்த உடனே எல்லா படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஓவரா பில்டப் பண்ணாங்க. டேய், இது வந்து பாஸ்ட்டுக்கு போற மிஷின்ரா, அதாவது இந்த சேர்ல உட்காந்தா நாம எந்த வருஷத்துக்கு நான் போக போறோம் போக போறோமோ அந்த வருஷத்துக்கு போயிடலாம் அப்படின்னு நல்லா சொல்லி பில்டப் எல்லாம் பண்ணாங்க. அப்படி பில்டப் பண்ணி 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 படத்துக்கு போய் படத்துல போய் உட்காந்து பார்த்தா அது புணம் எரிக்கிற சேரு.
இதுக்கு தான் படிங்கடா படிங்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்களா, அருமைக்கிட்ட முண்டங்களா.
இந்த சேருக்கு வந்து இந்த- இந்த ஒரு மிஷினுக்கு வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து அப்ரூவல் கொடுத்துருக்காது. சரி, அஹ் சோபின் இந்த நா- நாகார்ஜுனா இந்த ரெண்டு பேரும் வந்து ஒன்று ஒன்னாதான் இருக்கிறாங்க. அதான் ஒன்னான்னா வந்து சோபின் ஒரு இடத்துலையும் நாகார்ஜுனா ஒரு இடத்துலையும் இருக்கிறாங்க. சோபின் வந்து நாகார்ஜுனாவுக்கு ஒரு வலது கையா செயல்படுறாரு. போன எரிக்கிறதுக்கு வந்து அதாவது ஹார்பர்ல கூலி தொழிலாளிகள் வந்து ஒவ்வொருத்தரா போட்டு தள்ளிடுறாரு நம்ம சோபின். அவன் சோபின் போட்டு த தள்ளுறாரு. அதுக்கப்புறம் நாகார்ஜுனாவும் போட்டு தள்ளுறாரு. பணத்தை எரிக்கிறதுக்கு நம்ம சத்யராஜ் கிட்ட வர்றாங்க. சத்யராஜ் வந்து அதுக்கு துணை போறாரு. ஒரு கட்டத்துல பிரச்சனையாகும். அந்த பிரச்சனையில வந்து சத்யராஜை போட்டு தள்ளிடுறாரு நம்ம சோபின். நம்ம சோபின் போட்டு த தள்ளினதுக்கு அப்புறம், அதாவது த தள்ளுறதுக்கு முன்னாடி ஒரு கோடு வேர்டு சொல்லுவாராம், பவர் ஹவுஸ் அப்படின்னு. நான் செத்ததுக்கு அப்புறம் இன்னொருத்தன் வருவான் அப்படின்னு சொல்லி பவர் ஹவுஸ்ன்னு சொல்லுவாராம். இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யறாரு. இந்த மாதிரி ஆபத்தாக ஆபத்து வரப்போகுதுன்னு முன்கூட்டியே தெரிஞ்சு ரஜினி பக்கத்துல இருந்து காப்பாத்திருக்கலாம். நண்பரை காப்பாத்த விட்டுட்டாரு. இவர் வந்து க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆமா.
ஊர்ல பத்து பதினஞ்சு ஃப்ரெண்டு வச்சிருக்கவன்லாம் சந்தோஷமா இருக்கான். ஒரே ஒரு ஃப்ரெண்டை வச்சுக்கிட்டு நாற்பது அவஸ்தை இருக்குது. ஐயோ, ஐயோ, ஐயோ.
சரி, இப்ப அடுத்து ரஜினி வந்து போறாரு ஹார்பருக்கு. அங்க ஹார்பர்ல வந்து கூலி தொழிலாளிகளை எல்லாம் வந்து கொன்னு கொன்னு கூச்சிடுறாரு நம்ம சோபினும் நாகார்ஜுனாவும். ரஜினியும் ஸ்ருதிஹாசன் ரெண்டு பேர்த்தையும் வந்து இந்த பணத்தை வந்து நீங்க தான் டிஸ்போஸ் பண்ணணும், எரிக்கணும், புதைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. சரி, நாம எரிக்கலாம்னு சொல்லிட்டு அங்க வந்து கூலி தொழிலாளிய தொழில் தொழிலாளிகள் எல்லாத்தையும் வந்து எரிச்சிடுறாரு. அந்த மிஷின்ல கோர வச்சு எரிச்சிடுறாரு. சில பேர்த்த வந்து புதைச்சிடுறாரு. இப்படிதான் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதாவது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கூலியா இருந்தவர் முப்பது வருஷம் கழிச்சு அர்ஜுன் நாகார்ஜுன் சோபின் கிட்ட வந்து வெட்டியா வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறாரு நம்ம சூப்பர் ஸ்டார். அதாவது எப்படின்னா, ஒரு கட்டத்துல சௌபினை வந்து நாகார்ஜுனா அடி அடி நடிக்கிறாரு. அடிச்ச அடியில ஸ்பாட் அவுட், செத்து போயிடுறாரு நம்ம சௌபின். செத்து போனவரை வந்து எரிக்கிறதுக்கு பதிலா புதைக்க சொல்லிடுறாரு நம்ம நாகார்ஜுனா. புதைக்கும் போது பாத்தீங்கன்னா அப்படியே இதயம் துடிக்குமாமா. அந்த மண்ணு புதைச்ச மண்ணுல வந்து அப்படியே இதயம் துடிக்கும். முதல் வந்து பப்புள்ஸ் வரும், அதுக்கப்புறம் இதயம் துடிக்கும், அதுக்கப்புறம் திடீர்னு எந்திரிப்பாரு. ஏதோ சேத்துல விழுந்த முதல்வன் அர்ஜுன் மாதிரி இப்படின்னு எந்திரிப்பாரு. எந்திரிச்சதுக்கப்புறம் உம் சார் எங்க பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் பார்க்கணுங்க சார், என்னை விட்டு என்னை அனுப்பிடுங்க சார், அனுப்பிடுங்க சார் வந்து கெஞ்சுறா. அப்படி கெஞ்சின உடனே நம்ம சூப்பர் ஸ்டாரு அப்படியே நம்பிடுறாரு. நம்புனதுக்கு அப்புறம் ஸ்ருதிஹாசனை கூட அனுப்பிடுறாரு. அனுப்புனதுக்கு அப்புறம் ஸ்ருதிஹாசனுக்கே வந்து ஒரு ஆப்பு இவன் சௌபின் தான் வைப்பாரு அப்படின்னு தெரியாமையே இந்த மாதிரி அனுப்பிடுறாரு. இதுல இன்னொரு விஷயம்னா என்னன்னா, ட்ரெயின் டிரைவரை வந்து கொன்னுட்டு சௌபினும் ஸ்ருதிஹாசனும் வந்து ட்ரெயின் ஓட்டுறாங்களாம்.
எனக்கு டிக்கெட் எடுத்து கொடுங்க. இனிமே
கேட்கிறவன் வந்து கேனப்பையில இருந்தா கேப்பையில நெய் வடியுதுங்கிறத சொல்லாம சொல்றாரு. அதுக்கப்புறம் நாகார்ஜுனா வர்றாரு, அது இதுன்னு பேசுறாரு. மேன்சன்ல வந்து த தங்குறவங்க யாருமே வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணக்கூடாதான், தண்ணியை போட்டும் மேன்சனுக்குள்ள நுழையக்கூடாதான். இவர் வந்து ஸ்ட்ரிக்டா ரூல்ஸ் போட்டிருக்கிறாரு நம்ம சூப்பர் ஸ்டார். சரி, சூப்பர் ஸ்டார் இப்படி ரூல்ஸ் போட்டாரு. இவர் வந்து முப்பு அதாவது இவர் வந்து முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருந்தாராம், இப்ப வந்து ட்ரிங்க்ஸ் பண்ண மாட்டாராம். இப்படி ஒரு சட்டத்தை போட்டு நாகார்ஜுனா வந்து குடிக்க சொல்றாரு, இவர் வந்து குடிக்கிறாராம். குடிச்சிட்டு வெளியே வர்றாரு, முடிச்சிடலாமா அப்படின்னு. ஆஹ் முடிச்சிடலாம் அப்படின்னு.
முடிச்சிடலாமா?
முடிச்சிடலாமாங்கிறது வந்து சரி, இன்டர்வல் பிளாக்கு நம்மள சொன்ன மாதிரியே இருந்துச்சு, நம்மளை முடிச்சிடலாமான்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. சேர்ல உட்காந்துட்டு நாங்க தான் முடிச்சிருவோமோன்னு பயந்துகிட்டே இருந்தோம்.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
அதுக்கப்புறம் அட்டாக் பண்றதுக்கு மேன்சனுக்கு வர்றாங்க நம்ம வில்லன் குரூப்ஸ். அதாவது சௌபின் நாகார்ஜுனா ஆளுகள்லாம் வந்து ரஜினி அட்டாக் பண்றதுக்கு வர்றாங்க. அதாவது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அந்த மேன்சனுக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருந்த கூலி தொழிலாளிகள் எல்லாருமே வந்து வில்லனோடைய ஆளுக்களை வந்து அடிக்கிறாங்களாம். என்ன ஒரு இது, பதினெட்டு பேர் இல்லையா, பத்தொன்பதாவது ஆள் பத்தொன்பது பேரா. இந்த பத்தொன்பதாவது ஆள் யாருன்னு பாத்தீங்கன்னா ஒரு கன்னட நடிகர் உபேந்திரா. அவரு வந்து அப்படியே நிக்கிறாரு, ஃபைட் பண்றாரு, நிக்கிறாரு, ஃபைட் பண்றாரு. அவரை வந்து சும்மா பக்கத்துல வந்து நில்லு அப்படின்னு தான் சொல்லி இருக்கிறாரே ஒழிய நடின்னு எல்லாம் ஒண்ணும் சொல்லல நம்ம லோகேஷ் கனகராஜ்.
நீங்க வந்தா மட்டும் போதும், நீங்க வந்தா மட்டும் போதும். வட்டா.
அதுக்கப்புறம் அதாவது படையப்பா படத்துல நீலாம்பரி பதினெட்டு வருஷமா தான் உள்ள இருந்தா. இந்த படத்துல முப்பது வருஷமா அந்த கூலி தொழிலாளிகள் அந்த மேன்சனுக்குள்ளேயே அடைஞ்சு இருந்திருக்கிறாங்க. படையப்பாவியே தூக்கி சாப்பிட்டாருல்ல.
Sorry. Sorry.
அதுக்கப்புறம் கிளைமேக்ஸ் காட்சியில வந்து அமீர்கான் வர்றாரு, நாய் மேய்க்கிறவராட்ட. அவரு வந்து ரஜினியை வந்து ஏதோ பழி வாங்குவாருன்னு பார்த்தா அங்க பீடி வாங்குறதுக்கு வந்திருக்கிறாரு. பீடி வாங்கிட்டு நீங்க வந்து என் கூட சேர்ந்துக்கிறீங்களா, எப்ப வர்றீங்க அப்படின்னு மீ மூணு பேர் வந்து பீடி குடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதாவது எப்படின்னா சௌபீனை வந்து ரொம்ப ஆழமான குழியில வந்து கொன்னு போச்சிடுறாங்களாம். இதோட வந்து படத்தை வந்து முடிச்சிடுறாங்க.
அதாவது ஒரு பாஸ்ட், அதாவது இதுல வந்து இன்னொரு சொதப்பான விஷயம் என்னன்னா, பிளாஷ்பேக் சொல்றாரு. பிளாஷ்பேக்ல வந்து முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சாவது வருஷம் தான் போகணும். இவங்க என்னடான்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு போயிட்டாங்க. எண்பதுல வந்து ரஜினி எப்படி இருப்பாரு, ரஜினியோட ஃபேஸ் எப்படி இருக்கும், அந்த ஃபேஸை வந்து டிஐஜி பண்ணி எடுத்து வச்சிருக்கிறாங்க. அதாவது தொண்ணூத்தஞ்சாவது வருஷம் ரஜினியோட முகம் எப்படி இருக்கும் நீங்களே பார்த்துருப்பீங்க. எண்பதுல தீ படத்தோடைய ஒரு ரஜினியோட ஃபேஸும் ரஜினியோட கெட்டப் எப்படி இருக்கணுமா, அந்த கெட்டப்பை அப்படியே இது பண்ணி வச்சிருக்காங்க. ஏன் ஒரு நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு பின்னாடின்னு போட வேண்டியதானே? இந்த இடத்துலையும் மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்க. சரி, இப்போ அடிச்சு கொல்ற, அதாவது நாகார்ஜுனாவுடைய அப்பாவை வந்து அடிச்சு கொல்றாரு நம்ம ரஜினி. அடிச்சு கொல்ற இடத்துல எல்லாருமே வந்து எயிட்டிஸ் ஆளுகளா இருப்பாங்க. நாகார்ஜுனாவும் அவங்க அம்மாவும் மட்டும் டூ கே இருந்த மாதிரி இருப்பாங்க. அதாவது டூ கே பாய் ஒன்று, டூ கே அம்மா ஒன்று. இந்த இடத்துலயும் ஒரு லாஜிக் மிஸ்டேக். அமீர்கானோட அப்பா இருப்பாரு, அமீர்கான் வந்து ரொம்ப சின்ன பையனா இருப்பாரு. சின்ன பையனா இருக்கும் இருக்கும்போது பாத்தீங்கன்னா அமீர்கான் இப்ப இருக்கிற two K kids boy boy எப்படி இருப்பாங்க, அந்த மாதிரி தான் இருப்பாங்க. அவங்க அம்மாவும் டூ கே அம்மாவும் மாதிரி தான் இருப்பாங்க. அந்த இடத்துலயும் வந்து ஒரு மிஸ்டேக் பண்ணியிருக்காரு நம்ம லோகேஷ் கனகராஜ். இப்படி லைனா வந்து லோகேஷ் கனகராஜ் இது பண்ணிட்டே இருக்கிற அப்படி, அதாவது சௌபினை அடி அடி அடின்னு அடிக்கிறாரு நம்ம சூப்பர் ஸ்டாரு. அவர் திடீர்னு உயிரோட எந்திரிக்கிறாரு. சரி, ஆந்திரால விட்லாச்சாரியார் படத்துல கூட ஒரு பேய் படத்துல ஒரு உசுரோ, அதாவது செத்தவன் உசுரோட எந்திரிக்கிறான், அதை நம்பலாம். ஆஹ் நம்ம கலைப்புலி ஜி சேகர் அவர் படத்துலயும் இதே மாதிரி தான். அந்த ஜமீன் கோட்டை படம் பார்த்துருப்பீங்க. அந்த ஜமீன் கோட்டைக்குள்ள வந்து உள்ள வந்து ஒருத்தன் ஒருத்தனை கொன்னு போச்சிடுறாங்க, அவன் உசுரோட எந்திரிப்பான், அதாவது பேயா எந்திரிப்பான். சரி, அதை கூட நம்பலாம். சரி, அது ஒரு பேய் படம், இது ஒரு மாய விட்லாச்சாரியார் படம் வந்து ஒரு மாயாஜால படம், ஒரு மந்திரவாதி படம், அதுல இதெல்லாம் நடக்கும். சரி, ஓகே. லோகேஷ் கனகராஜ் படத்துல எதுக்கு இந்த இதெல்லாம்?
ஏன், எதுக்கு?
உயிரோடு இருக்கிறவன் எப்படி எந்திரிச்சு உட்காருவான்? ம் நாகார்ஜுனா அடிச்ச ஒரு அடிக்கே செத்து இருக்கணும். இவன் ஒரு பத்து அடி அடிப்பாரு, சாகாம எந்திரிச்சு நிக்கிறாராம். என்ன கொடுமை சார் இது!
என்ன கொடுமை சரவணன் இது.
இந்த படத்துக்கு படத்துல வந்து வெட்டியா வேலை தான் செஞ்சுட்டு இருக்கிறாரு நம்ம சூப்பர் ஸ்டார். பேசாம இந்த படத்துக்கு வெட்டியான்னு பேர் வச்சிருக்கலாம். அங்க வேலை செய்யற கூலி ஆட்களை வந்து கூலிகளை வந்து கொன்னுடுறாங்க. அந்த கொன்னவங்களை வந்து ஒண்ணு எரிக்கிறாரு, இல்லைன்னா புதைக்கிறாரு. இந்த வேலையை தான் வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் படம் முழுக்க செஞ்சுட்டு இருக்கிறாரு. பேசாம அந்த படத்துக்கு கூலின்னு வைக்கிறதுக்கு பதிலா வெட்டியான்னு வச்சிருந்தா கரெக்டா இருந்திருக்கும்.